மூதூர் கல்வி வலயத்திற்கு உட்பட்ட தோப்பூர் அல்ஹம்றா மத்திய கல்லூரி மாணவர்களின் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றது. நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து போதைப் பொருளற்ற பிரதேசத்தை உருவாக்குவோம் எனும் தொனிப்பொருளின் கீழ் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போலீசார், பாடசாலை நிர்வாகம், பாடசாலை அபிவிருத்தி சங்கங்களின் ஒத்துழைப்போடு இப்பேரணி இடம்பெற்றது. இதில் மூதூர் பிரதேச சபை உறுப்பினர் ஏஜி நிஸ்மியும் கலந்து கொண்டார். இதன்போது பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான சுலோகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பி வீதிகளில் விழிப்புணர்வூட்டி பேரணியாக சென்றனர். தோப்பூர் அல்ஹம்றா மத்திய கல்லூரி முன்றலிலிருந்து ஆரம்பமான பேரணி உள் வீதிகளில் பயணித்து பிரதான வீதியூடாக சென்று மீண்டும் பாடசாலையை வந்தடைந்தது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். போதையால் தாழ்வே வரும், போதையில்லா வாழ்வே வரும். வேண்டாம். ஆயுளை அழித்திடும் புகையிலை வேண்டாம். ஆயுளை அழித்திடும் புகையிலை வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். போதை எனும் பாதையில் செல்பவன் மேதையானாலும் அவன் பேதையாவான். ஒழிப்போம் ஒழிப்போம். மரணத்தை பரிசளிக்கும் போதைப் பொருள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். மரணத்தை பரிசளிக்கும் போதைப் பொருள் வேண்டாம் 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 வேண்டாம். வேண்டாம் வேண்டாம். ஒழிப்போம் ஒழிப்போம். மாணவர்களை நாசமாக்கும் போதையை ஒழிப்போம். வேண்டாம் வேண்டாம். ஒழிப்போம் ஒழிப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம். வேண்டாம் வேண்டாம். உதவுவோம் உதவுவோம். உதவுவோம் உதவுவோம். ஒழிப்போம் ஒழிப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம்.
வேண்டாம் வேண்டாம், ஒழிப்போம் ஒழிப்போம். காட்டிக் கொடுப்போம். மரணத்தை பரிசளிக்கும் போதைப் பொருள் வேண்டாம் வேண்டாம். மரணத்தை பரிசளிக்கும் போதைப் பொருள்.
லோகங்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த பெருமை ரெண்டு பேர் அவர்த்த
ஒழிப்போம்.
ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே மாணவர்களாகிய நீங்கள் ஆகிய பொறுப்பாசிரியர்கள் அந்த மாணவர்களை ஒழுங்குபடுத்தி இவ்விருவர்களாக ஆயத்தம்.
அது சாவின் பாதை, போதை அது சாவின் பாதை. வேண்டாம் வேண்டாம். போதையில் நீ வீதியில் உன் குடும்பம், போதையில் நீ வீதியில் உன் குடும்பம். ஒழிப்போம் ஒழிப்போம்.